வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
ஓரமான பாட்டுப்பா, ஓரமா ஓரமா அந்த ஓரமா நில்லுங்க.
தரமாட்டோம், தரமாட்டோம். வேளாளர் ஒற்றுமை, வேளாளர் ஒற்றுமை, வேளாளர் ஒற்றுமை.
திருடாதே, திருடாதே.
வேளாளர் ஒற்றுமை, வேளாளர் ஒற்றுமை, வேளாளர் ஒற்றுமை. தரமாட்டோம், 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 தரமாட்டோம். எங்கள் உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். தரமாட்டோம், தரமாட்டோம். எங்கள் உரிமையை விட்டுக்
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசு தர வேண்டாம். எங்களது வேளாண் பட்டத்தை வேற்று ஜாதிக்கு தர வேண்டாம். தமிழக அரசே, மத்திய அரசே, ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களது வேளாண் பட்டத்தை கண்டிக்கிறோம். தேனி மாவட்டம் 110 சங்கங்களும்.
எங்கள் சமுதாயத்தோட பேர், எங்கள் ஜாதியோட பேர். இது தொண்டு தொட்டு, அதாவது ஆங்கிலேய காலத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த பெயர் வந்து எங்கள் சமுதாயத்துக்கு சொந்தமானது. எல்லா பேர்த்துக்குமே தலைமுறை தலைமுறையாக இது வந்துட்டுருக்கு. பட்டயத்துலேயும் சரி எல்லா இதுலேயுமே வந்து இந்த பெயர் வந்து எங்களுக்கு வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் திடீர்னு ஒருத்தர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எங்கள் பேர் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற முறையில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களை எங்கள் சமுதாயத்தை பற்றி தவறான முறையில் பேசிகிட்டு இருக்காங்க. அது எங்கள் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயும் அமைதியாகவும் எந்த பிரச்சனைக்கும் போகாதவங்க திடீர்னு இந்த மாதிரியான தரக்குறைவாகவும் பேசுகிறதுனால எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ரொம்ப மன உளைச்சல் ஆனதுனால மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து அவங்களுக்கு மனு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். அமைதியான முறையில் அவரை பார்த்து எங்கள் சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்க இழப்பு இதை பற்றி சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரை சென்னையில் போய் சந்தித்து அவர்கிட்டையும் இதை பற்றி சொல்லியிருக்கோம். இப்படி ஒவ்வொரு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைவர் அலுவலகத்துக்கும் போய் எங்கள் சமுதாயத்தோட பேரை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கறது தவறான விஷயங்கிறத பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி எந்த சமுதாயமாக இருந்தாலும் யாரை பற்றியும் எப்பொழுதும் மனது புண்படும்படியாக பேசக்கூடாதுங்கிறதுக்கான பதிவை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி வந்து இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க எங்களுக்கு, அதாவது வேளாளர் வெள்ளாளருக்கு சொந்தமான அமைப்பை சேர்ந்த எல்லா பேருமே வந்திருக்கோம். அதில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், பொடிக்கடை வெள்ளாளர், அரிசிக்கடை வெள்ளாளர், கலெக்டர் வந்து என்ன பண்ணுறது,
கலெக்டர் வந்து தலைவர் சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து கேட்டார். அந்த விளக்கத்தை.
அவங்க வந்து அதாவது கலெக்டர்கிட்ட அவங்க சொல்கிறப்ப, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்கள்ட்ட சொல்கிறப்ப அவங்க வந்து அதை காது கொடுத்து கேட்டு நிச்சயமாக மேலிடத்துக்கு இதை பற்றி சொல்லி இது விஷயமான என்ன உங்களுக்கு பண்ண முடியுமோ பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இதைத்தான் நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், திண்டுக்கல் அனைத்து பிள்ளைமாறு, பொடிக்கர வெள்ளாளர், ஆதிகார வெள்ளாளர், அரிசிக்கார வெள்ளாளர், வீரபத்திர வெள்ளாளர், கார்காத்த வெள்ளாளர், சைவ வெள்ளாளர், கொங்கு வெள்ளாளர், இப்படி எல்லா அமைப்பை சேர்ந்த 10 அமைப்பை சேர்ந்தவங்க நிர்வாகிகள் இங்கே வந்து இந்த மனுவை நாங்கள்
உங்க பேரு பொறுப்பு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தேனி மாவட்டத்தினுடைய அகில இந்திய வஉசி பேரவையினுடைய தலைவரும் கம்பம் நகரத்தினுடைய மத்திய சங்க தலைவருமான KVP Murugesan. இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்திருக்கிற நோக்கம், எங்களது வேளாளர் வெள்ளாளர் என்ற எங்களது சமுதாய மரபுகாத்த பெயரை மாற்று சமுதாயத்தினர் அரசாங்கத்திடம் தாருங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசும் அதற்கு செவிசாய்த்து அந்த பட்டத்தை அவர்களுக்கு தாரை வார்க்க துடித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு தெரிந்து, இன்று நாங்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள கூடலூர் முதல் பெரியகுளம், வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடி மாநகரம் வரை கிட்டத்தட்ட சுமார் 110 சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் இங்கு வந்துள்ளோம். இன்று காலையிலிருந்து போலீஸ் துறையிலே எங்களுக்கு போன் மேல் போன் வந்தது, எவ்வளவு பேர் போறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்க வந்து கூட்டத்தை கூட்டுறா இருந்தா எவ்வளவு பேர் கூட்டலாம். ஆனா நாங்க வந்து எப்பயுமே வந்து அமைதியான முறையில நாங்க வந்து தமிழ்நாட்டிலும் சரி இந்திய நாட்டிலும் சரி அமைதி காக்க சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் வந்து போராட்டத்துக்கு என பிறந்தவர்கள் இல்லை. ஆனால் நியாயத்திற்காக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள். எங்களுடைய சமுதாய பெயரை மாற்று சமுதாயத்திற்கு வழங்கக்கூடாது என்ற எங்களது கோரிக்கையை இப்பொழுது நாங்கள் ஆட்சேபனை
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்கள் பட்டத்தை வேறு யாருக்கும் கொடுப்பதை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தர வேண்டாம், தர வேண்டாம். எங்களது வேளாண் பட்டத்தை வேற்று ஜாதிக்கு தர வேண்டாம். தமிழக அரசு, மத்திய அரசு.
உங்க பேரு பொறுப்பு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் வந்து தேனி மாவட்டத்தினுடைய அகில இந்திய வ.உ.சி பேரவையினுடைய தலைவரும் கம்பம் நகரத்தினுடைய மத்திய சங்க தலைவருமான கேள்விக்கு முருகேசன். இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்திருந்த நோக்கம், எங்களது வேளாளர் வெள்ளாளர் என்ற எங்களது சமுதாய மரபுகாத்த பெயரை மாற்று சமுதாயத்தினர் அரசாங்கத்திடம் எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசும் அதற்கு செவிசாய்த்து அந்த பட்டத்தை அவர்களுக்கு தாரை வார்க்க துடித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு தெரிந்து, இன்று நாங்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள கூடலூர் முதல் பெரியகுளம், வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடி மாநகரம் வரை கிட்டத்தட்ட சுமார் 110 சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் இங்கு வந்துள்ளோம். இன்று காலையிலிருந்து போலீஸ் துறையிலே எங்களுக்கு போன் மேல் போன் வந்தது, எவ்வளவு பேர் போறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்க வந்து கூட்டத்தை கூட்டுறா இருந்தா எவ்வளவு பேர் கூட்டலாம். ஆனா நாங்க வந்து எப்பயுமே வந்து அமைதியான முறையில நாங்க வந்து தமிழ்நாட்டிலும் சரி இந்திய நாட்டிலும் சரி அமைதி காக்க சமுதாயத்தை சார்ந்தவர்கள்.
நாங்கள் வந்து போராட்டத்திற்கு என பிறந்தவர்கள் இல்லை, ஆனால் நியாயத்திற்காக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள். எங்களுடைய சமுதாய பெயரை மாற்று சமுதாயத்திற்கு வழங்கக்கூடாது என்ற எங்களது கோரிக்கையை இப்பொழுது நாங்கள் ஆட்சேபனை
உங்க பேரு பொறுப்பு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் வந்து தேனி மாவட்டத்தினுடைய அகில இந்திய வஉசி பேரவையினுடைய தலைவரும் கம்பம் நகரத்தினுடைய மத்திய சங்க தலைவருமான கேள்விக்கு முருகேசன். இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்திருக்கிற நோக்கம், எங்களது வேளாளர் வெள்ளாளர் என்ற எங்களது சமுதாய மரபுகாத்த பெயரை மாற்று சமுதாயத்தினர் அரசாங்கத்திடம் எங்களுக்கு அந்த பட்டத்தை தாருங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசும் அதற்கு செவிசாய்த்து அந்த பட்டத்தை அவர்களுக்கு தாரை வார்க்க துடித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு தெரிந்து, இன்று நாங்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள கூடலூர் முதல் பெரியகுளம், வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடி மாநகரம் வரை கிட்டத்தட்ட சுமார் 110 சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் இங்கு வந்துள்ளோம். இன்று காலையிலிருந்து போலீஸ் துறையிலே எங்களுக்கு போன் மேல் போன் வந்தது, எவ்வளவு பேர் போறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்க வந்து கூட்டத்தை கூட்டுறா இருந்தா எவ்வளவு பேர் கூட்டலாம். ஆனா நாங்க வந்து எப்பயுமே வந்து அமைதியான முறையில நாங்க வந்து தமிழ்நாட்டிலும் சரி இந்திய நாட்டிலும் சரி அமைதி காக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் வந்து போராட்டத்திற்கு என பிறந்தவர்கள் இல்லை, ஆனால் நியாயத்திற்காக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள். எங்களுடைய சமுதாய பெயரை மாற்று சமுதாயத்திற்கு வழங்கக்கூடாது என்ற எங்களது கோரிக்கையை இப்பொழுது நாங்கள் ஆட்சேபனை
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்கள் பட்டத்தை வேறு யாருக்கும் கொடுப்பதை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தர வேண்டாம், தர வேண்டாம். எங்களது வேளாண் பட்டத்தை வேற்று ஜாதிக்கு தர வேண்டாம். தமிழக அரசு, மத்திய அரசு.
தமிழக வேளாளர் மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக
எனது தலைவர் என்ற முறையிலே, ரவிச்சந்திரன் ஜாதி தலைவர் என்ற முறையிலே எங்களுக்கு காலங்காலமாக பன்னெடுங்காலமாக தொன்று தொட்டு ஆதீன மடங்களில் இருந்து நிலத்துவாழ்ந்தார்களாக, இலக்கிய இலக்கணங்களை வகுத்தவர்களாக, தமிழ் மொழியை உருவாக்கியவர்களாக, அனைத்து விதத்திலும் தமிழர் சமுதாயத்திலே மேன்மை தாங்கிய சமுதாயமாக எமது இனம் இன்று வரை இருந்து வந்துள்ளது. இப்பொழுது இந்த இனத்திற்கு இழுக்கு கற்பிக்கின்ற வகையிலே எங்கள் இனத்தினுடைய பெயரையும் எங்கள் இனத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்டு நாங்கள் கடைபிடித்து வருகின்ற நாகரீகங்கள் அனைத்தையும் திருடுகின்ற விதமாக எங்களவே இவர்கள் வந்தேரிகள் என்றும் வசைபாடியும் எங்களை இழிநிலைக்கு தள்ளை பார்க்கின்ற சில இயக்கங்களை வன்மையாக கண்டித்து இந்த வேளாளர் வெள்ளாளர் என்கின்ற பட்டம் எங்கள் சமுதாய பட்டம், சமுதாயம் பிள்ளை முதலியார் கவுண்டர் என்பது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம், வேளாளர் என்பது இந்திய அரசியல் அமைப்பின் சட்டம். இதை மாற்ற யாருக்கும் உரிமை கிடையாது. ஆகவே பாராளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, இதை ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு எங்களது பட்டத்தை, எங்களது சாதியை, எங்களது சாதிய பெயரை யாருக்கும் வழங்கக்கூடாது என்று தமிழக வெள்ளாளர் மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே மனு கொடுப்பது, தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே மனு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். இந்த சமயத்தில் எங்களுக்கு அநீதி இழைக்காதவாறு எங்களுடைய நெறிமுறைகளை காக்கின்ற வகையில இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய பட்டத்தை, எங்களுக்குரிய சாதியை நாங்களே பயன்படுத்த வேண்டும், வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதை தெரிவிப்பதற்காக மனு கொடுக்க வந்துள்ளோம். நன்றி, வணக்கம். தமிழக வேளாளர் மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக அதனது தலைவர் என்ற முறையிலே, ரவிச்சந்திரன் ஜாதி தலைவர் என்ற முறையிலே எங்களுக்கு காலங்காலமாக பன்னெடுங்காலமாக தொன்று தொட்டு ஆதீன மடங்களில் இருந்து நிலத்துவாழ்ந்தார்களாக, இலக்கிய இலக்கணங்களை வகுத்தவர்களாக, தமிழ் மொழியை உருவாக்கியவர்களாக, அனைத்து விதத்திலும் தமிழர் சமுதாயத்திலே மேன்மை தாங்கிய சமுதாயமாக எமது இனம் இன்று வரை இருந்து வந்துள்ளது. இப்பொழுது இந்த இனத்திற்கு இழுக்கு கற்பிக்கின்ற வகையிலே எங்கள் இனத்தினுடைய பெயரையும் எங்கள் இனத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்டு நாங்கள் கடைபிடித்து வருகின்ற நாகரீகங்கள் அனைத்தையும் திருடுகின்ற விதமாக எங்களவே இவர்கள் வந்தேரிகள் என்றும் வசைபாடியும் எங்களை இழிநிலைக்கு தள்ளை பார்க்கின்ற சில இயக்கங்களை வன்மையாக கண்டித்து இந்த வேளாளர் வெள்ளாளர் என்கின்ற பட்டம் எங்கள் சமுதாய பட்டம், சமுதாயம் பிள்ளை முதலியார் கவுண்டர் என்பது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். வேளாளர் என்பது இந்திய அரசியல் அமைப்பின் சட்டம். இதை மாற்ற யாருக்கும் உரிமை கிடையாது. ஆகவே பாராளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, இதை ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு எங்களது பட்டத்தை, எங்களது சாதியை, எங்களது சாதிய பெயரை யாருக்கும் வழங்கக்கூடாது என்று தமிழக வெள்ளாளர் மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே மனு கொடுப்பது, தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே மனு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். இந்த சமயத்தில் எங்களுக்கு அநீதி இழைக்காதவாறு எங்களுடைய நெறிமுறைகளை காக்கின்ற வகையில இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய பட்டத்தை, எங்களுக்குரிய சாதியை நாங்களே பயன்படுத்த வேண்டும், வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதை தெரிவிப்பதற்காக மனு கொடுக்க வந்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதுக்காகவும் நம்ம இனத்தை பத்தி தவறான முறையில யூடியூப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா பேசியிருக்காங்க. அப்படி பேசக்கூடாதுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசுறோம். மற்றபடி தனிப்பட்ட யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேரை சொல்லியோ இல்ல அவங்க இன பேரை சொல்லியோ நம்ம பேச வேணாங்கிறது நம்மளோட பொதுவான கருத்தா நம்ம முடிவு ஏற்கனவே பண்ணியிருந்தோம். அதுதான் நம்ம பண்ண போறோம். அப்படிதானே? அதுக்காக பண்ண போறோம். நம்ம வந்து என்னன்னா இப்ப இங்க வந்திருக்கிறது யார் யாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதுக்காகவும் நம்ம இனத்தை பத்தி தவறான முறையில யூடியூப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா பேசியிருக்காங்க. அப்படி பேசக்கூடாதுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசுறோம். மற்றபடி தனிப்பட்ட யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேரை சொல்லியோ இல்ல அவங்க இன பேரை சொல்லியோ நம்ம பேச வேணாங்கிறது நம்மளோட பொதுவான கருத்தா நம்ம முடிவு ஏற்கனவே பண்ணியிருந்தோம். அதுதான் நம்ம பண்ண போறோம். அப்படிதானே? அதுக்காக பண்ண போறோம். நம்ம வந்து என்னன்னா இப்ப இங்க வந்திருக்கிறது யார் யாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதுக்காகவும் நம்ம இனத்தை பத்தி தவறான முறையில யூடியூப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா பேசியிருக்காங்க. அப்படி பேசக்கூடாதுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசுறோம். மற்றபடி தனிப்பட்ட யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேரை சொல்லியோ இல்ல அவங்க இன பேரை சொல்லியோ நம்ம பேச வேணாங்கிறது நம்மளோட பொதுவான கருத்தா நம்ம முடிவு ஏற்கனவே பண்ணியிருந்தோம். அதுதான் நம்ம பண்ண போறோம். அப்படிதானே? அதுக்காக பண்ண போறோம். நம்ம வந்து என்னன்னா இப்ப இங்க வந்திருக்கிறது யார் யாரு
4 பேர் வரட்டும்.
மெதுவா. ரெண்டு ரெண்டா, ரெண்டு ரெண்டா, மெதுவா, ரெண்டு ரெண்டா, மெதுவா, மெதுவா ஜி, மெதுவா. எத்தனை இல்லை, முன்னாடி வந்துருங்க.